suriyaவோட நடிப்பில் கடந்த வாரம் வெளிவந்த படம் சிங்கம் 3. இந்த படத்தில் suriyaவுக்கு ஜோடியாக அக்ஷரா, ஸ்ருதிஹாசன், அனுஷ்கா செட்டி நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை ஹரி டைரக்ட் பண்ண ஹாரிஸ் ஜெயராஜ் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துக்கு என்னதான் கலவையான விமர்சனங்கள் கிடைச்சாலும் இந்த படத்தோட வசூல் பார்த்தீங்கன்னா சும்மா பட்டை கிளப்பிட்டுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கேரளா, ஆந்திரா, மலேசியா போன்ற இடங்கள்ல பாக்ஸ் ஆஃபீஸில் சும்மா ஒரு புரட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னதான் இந்த படத்தோட வசூல் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாலும் கூடவே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு வந்துருச்சுன்னு நான் சொல்லணும். அது என்னன்னா, பலரும் suriyaவோட சிங்கம் 3 படத்தோட வசூலை பைரவா படத்தோட ஒப்பிட்டு எழுதியிருக்காங்க. மேலும் இந்த படத்தோட வசூல் வந்து பைரவா படத்தோட வசூலை முறியடிச்சிருச்சு அப்படின்னு சில பத்திரிகைகள் எழுத அந்த நியூஸை அப்படியே தூக்கிட்டு வந்து suriya ரசிகர்கள் ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் ஷேர் பண்ண அதை பார்த்த vijay ரசிகர்கள் ரொம்பவே suriya ரசிகர் மேலே கடுப்பில் இருக்காங்களாம். இருந்தாலும் vijay ரசிகர்கள் suriya ரசிகர்களுக்கு ஆதரவாக தமிழ் ராக்கர்ஸுக்கு எதிராக இந்த படத்தோட ரிலீஸ் அப்போ ட்விட்டரில் களமிறங்கியது குறிப்பிடத்தக்கது. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா நியூஸ்களுக்கு எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.